ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, கடவுள் இருக்கிறாரா? தலைப்பு கட்டுரை. வழங்கியவர் சந்தான கிருஷ்ணதாஸ் பிரபு அவர்கள். கடவுளின் இருப்பை மறுத்து அவரே இவ்வுலகை படைத்தார் என்பதை புறக்கணிக்கும் நாஸ்திகவாதிகள் இது குறித்த நாஸ்திக கருத்துக்களை மக்களிடம் விதைத்து குழப்பி வருகின்றனர். இருப்பினும் இப்பிரபஞ்சத்தின் இயற்கையை சற்று கவனித்தால் போதும், கடவுள் இருக்கிறார் என்பதற்கான பல்வேறு ஆதாரங்களையும் அறிவியல் பூர்வமான சுவாரஸ்யமிக்க சாட்சிகளையும் நம்மால் எளிதில் காண முடியும். அனைத்திற்கும் காரணம் இயற்கையே என்று கூறி கடவுளின் இருப்பை மறுக்கும் போலி பகுத்தறிவாளர்களின் வாதங்களை உண்மையான பகுத்தறிவு சிந்தனையை கொண்டு இக்கட்டுரையால் வீழ்த்துவோம். அண்டம் தானாக வந்துவிட்டதா? நமது பிரபஞ்சம் ஆற்றல் மற்றும் ஒளியின் பெரு வெடிப்பால் உருவாகியதாக நாஸ்திக விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இதற்கு அவர்கள் பெருவெடிப்பு கொள்கை, பிக் பேங் தியரி என்று பெயரிட்டுள்ளனர். ஆனால் வெடித்துச் சிதறும் ஒன்றிலிருந்து மிகவும் துல்லியமான வடிவங்கள் தோன்றுவது சாத்தியமற்றதாகும். மிகச் சரியான வடிவத்தில் காணப்படும் பூமியினை வெடித்துச் சிதறிய பொருள் என்று கூறுதல் விஞ்ஞான பூர்வமானதல்ல. பெருவெடிப்பு கொள்கை தவறானது என்பதை சுட்டிக்காட்ட இந்த பக்குவமான பூமியை காட்டிலும் வேறு சாட்சியம் வேண்டுமா? விஞ்ஞானிகளின் சமையல் அறையில் உள்ள கேஸ் சிலிண்டர் வெடித்து தானாகவே சாதம், சாம்பார், பொரியல், கூட்டு என எல்லாம் தயாராகி மதிய உணவாக தட்டிற்கு வந்து விடுமா என்ன? அதற்கு சாத்தியமே இல்லை. தட்டு தயாரிப்பதற்கு கூட யாராவது ஒருவர் தேவைப்படுகிறார் எனும்போது இவ்வளவு பெரிய அண்டம் தானாக வந்துவிட்டதா? எனவே விஞ்ஞான ரீதியாக அணுகினாலும் தர்க்க ரீதியாக அணுகினாலும் உலகம் உருவானது தற்செயலான நிகழ்வல்ல என்பதை நாம் அறியலாம். கட்டுப்பாடுடைய பூமி. ஒரு நிகழ்வு தற்செயலாக நிகழ்ந்ததாக இருப்பின் அது நீண்ட காலத்திற்கு செம்மையான முறையில் இயங்காது. இதை நாம் ஒரு சிறிய எடுத்துக்காட்டுடன் புரிந்து கொள்ள முடியும். சிறுவர்கள் வெடிக்கும் பட்டாசிலிருந்து சிதறும் காகிதங்கள் கட்டுப்பாடின்றி அங்குமிங்கும் சுற்றி கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறோம். காகிதங்கள் கட்டுப்பாடு இல்லாமல் இவ்வாறு சுற்றுவதற்கு என்ன காரணம்? அவற்றை கட்டுப்படுத்த ஒரு கட்டுப்பாட்டாளர் இல்லை. பூமியையும் சூரியனையும் சற்று கவனியுங்கள். ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் பன்னெடுங்காலமாக மாற்றமின்றி சுற்றி கொண்டுள்ளன. அவற்றின் வேகம் ஒருபோதும் மாறாமல் இருப்பதற்கு யார் காரணம்? மேலும் பூமியின் சுழற்சி இடமிருந்து வலமாக மட்டுமே நிகழ்கிறது. அது ஒருபோதும் வலமிருந்து இடமாக சுழல்வதில்லை. அனைத்தும் தற்செயலாக நடப்பதாக இருந்தால் பூமி சில நேரங்களில் வலமிருந்து இடமாகவும் சுழல வேண்டும். விஞ்ஞானிகள் கூறுவதை போன்று இது ஒரு தற்செயல் நிகழ்வெனில் மேற்கூறிய காகித உதாரணத்தை போல் பூமி, சூரியன், கோள்கள் என அனைத்தும் கட்டுப்பாடு இல்லாமல் அல்லவா சுற்ற வேண்டும். இதையெல்லாம் காணும் உண்மையான பகுத்தறிவுள்ள ஒருவன் இந்த பூமி சரியான வடிவத்தில் உருவானதற்கும் சரியான முறையில் இயங்குவதற்கும் அதன் அச்சில் நிலைத்து இருப்பதற்கும் பின்புலத்தில் யாரோ ஒருவர் இருக்க வேண்டும் என்பதை சிந்திக்க துவங்குவான். விஞ்ஞான ரீதியாக அல்லது தர்க்க ரீதியாக பார்த்தால் கூட இவை தற்செயலாக நிகழக்கூடியவை அல்ல என்பதை சிறு குழந்தையால் கூட புரிந்து கொள்ள இயலும். சூரியன் சூரியனை சற்று கவனிப்போம். பூமி சூரியனிலிருந்து ஒரு துல்லியமான தூரத்தில் அமைந்துள்ளதாலேயே அதன் சராசரி வெப்பநிலை மாற்றம் முப்பது டிகிரிக்கு குறையாமலும் நூற்றி இருபது எஃப்க்கு மிகாமலும் பேணப்படுகிறது. அவ்வாறு அல்லாமல் பூமி சூரியனிடமிருந்து சற்று விலகிச் சென்றால் நாம் உறைந்து போவோம். சற்று நெருக்கமாக சென்றால் நாம் அனைவரும் கருகி போவோம். சூரியனின் நிலையிலோ பூமியின் நிலையிலோ ஏற்படும் ஒரு சிறு மாறுபாடும் பூமியில் உயிர்வாளிகள் வாழ்வதை சாத்தியமற்றதாக்கிவிடும். பூமி சூரியனிடமிருந்து சரியான தொலைவில் அமைந்து தனது அச்சில் நிலை பெற்று பூமியின் முழு மேற்பரப்பையும் ஒவ்வொரு நாளும் தகுந்த முறையில் சூடேற்றவும் குளிர்விக்கவும் அனுமதிக்கிறது. எனவே விஞ்ஞான ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவும் இவை தற்செயல் நிகழ்வல்ல என்பதை இவ்வொப்புமை உறுதிப்படுத்துகிறது. சந்திரனும் பெருங்கடல்களும். பட்டாசிலிருந்து சிதறிய காகிதங்களுக்குள் எவ்வித தொடர்பும் இல்லாமல் இருப்பதோடு சில நேரங்களில் அவை ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்கின்றன. அவை ஒருபோதும் ஒன்றை ஒன்று கட்டுப்படுத்துவதில்லை. ஆனால் கோள்களோ விதிகளுக்கு உட்பட்ட தொடர்புடன் நிலை பெற்று இருப்பதை நாம் காணலாம். உதாரணமாக சந்திரன் அதன் ஈர்ப்பு விசையால் பூமியிலிருந்து சரியான அளவிலும் துல்லியமான தூரத்திலும் உள்ளது. கடல் அலைகளையும் இயக்கங்களையும் உருவாக்குவதில் சந்திரன் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவேதான் இன்றளவும் பூமியின் நிலப்பரப்பு முழுவதுமாக கடல் நீரால் ஆக்கிரமிக்கப்படாமலும் கண்டங்களுக்குள் அதன் நீர் புகாமலும் பாதுகாக்கப்படுகிறது. பூமியின் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் நீர் கடல்களிலேயே உள்ளது. சந்திரன் அதன் அச்சிலிருந்து சிறிது நகர்ந்தால் முழு கடலும் அதன் எல்லையிலிருந்து பிறழ்ந்து முழு பூமியையும் நீரில் மூழ்கடித்து விடும் அபாயம் உள்ளது. ஆனால் அது போன்று ஒருபோதும் நிகழ்வதில்லை. எனவே இவற்றை தற்செயலான நிகழ்வுகள் என்று கூறிவிட முடியுமா?
தண்ணீர். பூமியில் உள்ள மூன்று சதவீதம் நீர் மட்டுமே நன்னீராக உள்ளது. தொண்ணூற்றி ஏழு சதவீதம் நீர் உப்பு நீராக கடல்களில் உள்ளது. இருப்பினும் வடிவமைக்கப்பட்ட ஓர் அமைப்பு கடல் நீரிலிருந்து உப்பை அகற்றி நீரை ஆவியாக்கி மேகங்களை உருவாக்கி அதை காற்றின் மூலம் எடுத்துச் சென்று பூமியில் உள்ள உயிர்வாளிகளின் நன்மைக்காக நிலத்தின் மீது மழையாக பொழிவிக்கிறது. இந்த சுத்திகரிப்பு மற்றும் விநியோக முறையினாலேயே பூமியில் உயிர்கள் வாழ்ந்து கொண்டுள்ளன. இது ஈடு இணையற்ற நீர் மறுசுழற்சி மேலாண்மையாகும். பிரபஞ்சம் இது போன்ற எண்ணற்ற இயற்கையின் சீரான விதிகளால் இயங்குகிறது என்பதை அறியும் ஒருவன் அந்த விதிகள் புத்தி கூர்மையுள்ள நபரால் ஏற்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்பதையும் அறிவான். அத்தகு புத்திசாலி நபர் இவை அனைத்திற்கும் மூல காரணமாக இருப்பவரே கடவுள் என்பதையும் அவரது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை அவரது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது என்பதையும் உணர முடியும். இதனை பகவத்கீதை ஒன்பது புள்ளி பத்தில் பின்வருமாறு கூறுகிறது. மயாத்யக்ஷேண பிரகிருதி ஷூயதேஷ சராசரம் ஹேதுநானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. பகவான் கிருஷ்ணரே ஜட இயற்கையின் தோற்றத்திற்கும் மறைவிற்கும் காரணமாக இருக்கின்றார். அவரே அனைத்தையும் கட்டுப்படுத்தும் முழுமுதற் கடவுள் என்பதை இதிலிருந்து அறியலாம். மேலும் அறிய ஸ்ரீல பிரபுபாதரின் உரையுடன் கூடிய பகவத்கீதை உண்மையுருவில் நூலை படிக்கவும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.